ஒருவனுடைய வார்த்தைகள் அவனை குற்றவாளியாக ஆளியாக்க கூடும். ஆக்சுவலா மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வசனங்களில அவர் பேசின காரியங்கள் அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளில கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். சும்மா சொல்ல மாட்டார் ஆண்டவர். பயமுறுத்துவதற்காய் பேசுகிறவரே அல்ல. இந்த நாளில் அநேக பிரசங்கங்கள் பயமுறுத்துகிறதற்காய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய பிரசங்களில உபதேசங்களில பயமுறுத்துவதற்காய் சொன்னதே அல்ல. சில நேரத்துல ரொம்ப சாஃப்டா சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா அதுல பாத்தீங்கன்னா பயங்கர கடிந்து கொள்ளுதலை உள்ளே வாய்த்திருப்பார். சில நேரங்களில் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சத்தம் போட்டு பேசுகிறதை போல இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால் சும்மா சொல்ல மாட்டார். வீணான வார்த்தைகளை பேசாதன்னா அவர் வீணான வார்த்தைகளை பேசிடுவாரா? பேசவே மாட்டார். அப்ப வேதத்தில் உள்ள அத்தனை வார்த்தைகளுக்கும் நீங்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஆனபடினால் இந்த வார்த்தையை புரிந்து கொள்ள பாருங்க. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளில கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை நம்மை உண்டாக்கினவர் கொடுக்கிறார். ஏனென்று சொன்னால் நம்மளை உண்டாக்கினவர் தான், சிருஷ்டிகர் தான் நம்மளை நியாயம் தீர்க்க வேண்டும். அவர் நம்முடைய வாயிலிருந்து உண்டாகிறதான வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார் என்று சொன்னால், வீணான வார்த்தைகள் உடைய வாயிலிருந்து அது புறப்பட்டு வரும் என்று சொன்னால் அதுக்காக நீ கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி மனுஷர் என்று சொல்றார். என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி இல்ல, மனுஷர் மனுஷர் என்னாலே உண்டாக்கப்பட்டவர்கள், அவர்கள் ஒரு நாள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும், தேவையற்ற வார்த்தைகளை பேசுவார்கள் என்று சொன்னால் ஜாக்கிரதையா இருங்க. இதை குறித்து பாத்தீங்கன்னா எல்லாரும் தவறுகிறவர்களா இருக்கிறோம் என்பதா யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே அவர் எழுதுகிறார். நாம் அநேக காரியங்களில தவறுகிறவர்களா இருக்கிறபடினால போதிக்கிற நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அவர் அதிக ஆக்கினையை அடைகிறதற்கான வாய்ப்பு உங்களுடைய வாயின் வார்த்தையினாலே காணப்படுகிறது என்பதாய் தன்னுடைய நிருபத்தில அவர் எழுதுகிறார். ஆண்டவராகிய இயேசு இந்த இடத்துல சொல்லுகிறார், நியாய தீர்ப்பு நாளில கணக்கு ஒப்புவிக்கத்தக்கதாக அதை உணர்ந்தவர்களாய் இந்த நாளில நம்முடைய வார்த்தைகள் சுருக்கமாய் இருக்க வேண்டும், தெளிவாய் அது இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். நல்லா கவனித்து பாருங்க. வார்த்தைகளினாலே நீதிமான் என்றும் வார்த்தையினாலே குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாய். ஏன் தெரியுமா? அநேக நேரங்களில் நம்முடைய வார்த்தை நம்ம என்ன எதை குறித்து ஒரு தெளிவு அடைந்திருக்கிறோமோ அப்படி நம்முடைய வார்த்தைகள் வரும். உதாரணத்துக்கு அவர் போன செய்தி வேளையில பகிர்ந்து கொண்டார் அல்லவா, ஒரு உவமையில ஒரு ஐஸ்வர்யவானும் ஒரு தரித்திரனும் ஒருவன் ஆலயத்தில இருந்து இப்படியாய் செபிக்கிறான், நாம் பரிதானம் பண்ணுகிறவர்கள் கொடுக்கிறவர்களிடத்துல, அல்லது இப்படி இருக்கிறவங்ககிட்ட அப்படி இருக்கிறவங்ககிட்ட அநியாயக்காரன், இப்படி எல்லாம் நான் நடக்கல, நான் உபவாசிக்கிறேன் ஜெபிக்கிறேன் என்பதாய் தன்னை குறித்து பேசுறான். என்ன தெரியுமா அது அர்த்தம்? அவன் ஆக்சுவலா நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் செய்யாதவன், நியாயப்பிரமாணத்தை நம்பி கொண்டிருக்கிறவன். இருதயத்தில் அவனுக்கு ஒரு நம்பிக்கை காணப்படுது. நியாயப்பிரமாணத்தின்படி குற்றமற்றவனாய் காணப்படுகிற நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா என்று சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தான் நீதிமான் என்று சொல்லி அவனுடைய அந்த ஜபத்திலே அது வெளிப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் அவன் தன்னுடைய மார்பிலை அடித்துக் கொண்டு பாவியாய் என் மேல இரக்கமாயிரும். என்ன தெரியுமா? உள்ளத்துல பாவி என்கிற உணர்வு, யார் என்னை காப்பாங்க, எப்படி இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை உண்டாகும் என்கிற உணர்வை பெற்றவனாய் ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி வந்த அவனுக்கு அந்த நாளிலே ரட்சிப்பு கிடைத்தது. ஆனால் நியாயப்பிரமாணம் என்னை ரட்சித்து விடும், என்னை காத்து விடும், அதன்படி பாவமற்றவனாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீதிமான் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒருவனோ அன்றைக்கு பாவியாக கடந்து போனான். யோசித்து பாருங்கள். எல்லாவற்றிலும் ஒரு தெளிவு நமக்கு காணப்பட வேண்டும் அல்லவா? உன் வாயின் வார்த்தையினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய். நீ யார் என்கிற உணர்வு பெற்றவனாக நீ பேச ஆரம்பிக்கும் பொழுது நீ நீதிமான் என்று சொன்னால் அந்த வார்த்தை உன்னை காண்பித்து கொடுக்கும். இல்லை என்று சொன்னால் அது உன்னை நியாயம் தீர்க்கிறதாகவும் அமைந்துவிடும். எவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் ஒரு சாதாரணமான ஒரு விளக்கத்தின் மூலமாய், ஒரு வசனத்தின் மூலமாய் சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. அப்படி என்றால் நாம் ஒரு போதகனாய் இருப்போம் என்று சொன்னால், எல்லாரும் போதகராய் இருக்க வேண்டும் என்பது நல்லது, உண்மை. இருக்கிறோம் அப்படிதான் ஒவ்வொரு விதத்துல நான் சொல்லி இருக்கிறேன். என்னைக்கு நீங்க சபையில ஏறி போதிக்கிறீங்களோ அன்னைக்கு மட்டும் நீங்க போதகர் அல்ல. ஒவ்வொரு விதத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் போதகராய் செயல்படுகிற வேலைகள் உண்டு, ஆலோசனைகளை கொடுக்கிறது உண்டு, நடத்துகிறது உண்டு, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உபதேசிப்பது உண்டு, குடும்ப தலைவனாய் குடும்ப தலைவியாய் இருப்பது உண்டு. எல்லாமே போதகருடைய காரியங்களை அது குறிக்கிறது ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு அளவில. அப்ப ஒரு போதகனாய் இருந்தால் எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் யோசித்து பாருங்க. உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையை என்ன பண்ணுவாங்க? கேட்பார்கள். நீங்கள் யாருக்கு போதிக்கிறீங்களோ உங்க பிள்ளைகள்னா அவங்க கேட்பாங்க, அப்படியே அதை உண்மைன்னு எடுப்பாங்க. ஆசாரியனுடைய வாயில வேதத்தை தேடுவார்களே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய வாயில சத்தியத்தை தேடுவார்கள். உங்களுடைய மனைவி உங்களுடைய வாயில சத்தியத்தை தேடுவா, மனைவியுடைய வாயில கணவன் சத்தியத்தை தேடுவான். ஆமாம், நீங்கள் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் வேதம் இல்லாதவர்கள் அல்லது வேதத்தை அறியாதவர்கள் உங்களை தான் ஆண்டவருடைய நிருபமாய் பார்ப்பார்கள். உங்களை தான் அவருடைய சாட்சியாக, அவரை பிரதிபலிக்கிறதான ஒருவனாக ஒருத்தியாக உங்களை பார்ப்பார்கள் அல்லவா? உலகம் அப்படி பார்க்கும். உலகத்துக்கு முன்பாக இருக்கும் பொழுது உங்களுடைய பேச்சு எப்படி காணப்படுது? முதலாவது உங்கள் அருகிலே இருக்கிறவர்களிடத்தில் உங்களுடைய பேச்சு எப்படி காணப்படுகிறது? ஆகையால நம்முடைய வார்த்தைகள் நம்மை குற்றவாளிகளாக நிறுத்திவிட கூடும். மாற்றி சொல்லுகிறவன், அவன் மாட்ட போகிறான் என்பது உண்மை. தன்னுடைய வார்த்தையவே மாத்தி மாத்தி சொல்றான். உள்ளத்துல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு சொல்றது. அடுத்த நாள் போய் பார்த்தோன்னா என்ன சொல்றது மறந்து போயிட்டு அதையே மாற்றி சொல்வான். அப்படியெல்லாம் காணப்படுகிறவன் நிச்சயமாய் மாட்ட போகிறான் என்று சொல்லி அர்த்தம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிறார். மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழுல, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டா இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இதன் அடிப்படையில தான் யாக்கோபும் பேசினார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினாலே ஒன்றாய் உண்டாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்றார். மாற்றி சொன்னது தவறு என்று அறிக்கையிட்டு தன்னை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்துகிறவன், ஒப்பு கொடுக்கிறவன் பிழைப்பான். தவறாய் சொன்னான் என்று சொன்னால் அவனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா உள்ளத்துல அது அவனை டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கும். சத்தியம் அல்லாததை பேசினான் என்று சொன்னால் உள்ளத்துல அவனுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஆவியில ஒரு உறுத்துதல் காணப்படும். அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து உள்ளத உள்ளதுன்னு நான் பேசல, பொய்ய பேசி இருக்கிறேன் அல்லது பொய் என்று சொல்லி சத்தியத்தை பேசியிருக்கிறேன், ரெண்டுமே பொய் தான். சத்தியத்தை பொய் என்று சொன்னாலும் பொய்யை சத்தியம் என்று சொன்னாலும் ரெண்டுத்துக்கு பேரும் பொய். மாயை என்று சொல்லி அர்த்தம், வீண் என்று சொல்லி அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது உணர்த்தப்படுவோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் மாற்றி சொல்லிட்டேன், இதை இப்படிதான் சொல்லி இருக்கணும், இதை இப்படிதான் சொல்லி இருக்கணும், மாத்தி சொல்லிட்டு ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்தால் அவன் பிழைப்பான். இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறதுபடி உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லாது இருக்கும் பொழுது, அது முக்கியமாய் ஆண்டவரை குறித்ததான காரியங்களை மாற்றி சொல்லுவோம் என்று சொன்னால் யோசித்து பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு சாதாரண ஒரு காரியத்தை பேசும் பொழுதே அதை சரியா சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஆண்டவர் அவரை குறித்த மாற்றி சொல்லி கொடுக்கிறான் ஒருத்தன் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கு முன்பாக கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும் அல்லவா? ஒப்பு கொடுக்கணும் இந்த நாளில. எப்படி நான் என் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன், எப்படி அவரை நான் உணர்ந்திருக்கிறேன், எப்படி நான் அவரை போதிக்கிறேன், எப்படி நான் அவரை விசுவாசிக்கிறேன் அல்லது மற்றவர்கள் விசுவாசிக்கும்படியாக நான் அதை உணர்த்தி காண்பிக்கிறேன் என்பது நமக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளின் கருத்தை உணர்ந்தவர்களாய் காணப்பட வேண்டும். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதற்கு ஒரு கருத்து உண்டு. அந்த கருத்து இன்னதென்று உனக்கு தெரிந்தால் நீ குற்றம் இல்லாதவர்களை குற்றவாளிகளாக நீங்கள் தீர்க்காதிருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா? இப்ப ஆண்டவர் இதை குறித்து நிறைய பேசி இருக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே கூட நீங்க வாசிக்கும் பொழுது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். நியாயமாய் கோபித்துக் கொள்ளலாமா? நிச்சயமாய் நியாயமாய் கோபித்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் கோபிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கணும். கோபிக்கிறதுல கூட அன்பு காணப்படணும். எதற்காக? அவன் அடிக்கிறதுக்காகவா?
அவனை வீழ்த்துவதற்காய் கொன்று போடுவதற்காகவா? அல்ல. உங்களுடைய கோபத்துல ஒரு நியாயம் காணப்படும். உங்களுடைய பிள்ளையை நீங்க கோபித்துக் கொள்றீங்க, எதற்காய் கோபித்துக் கொள்றீங்க? எதிர்பார்க்கிற மாதிரி அது இருக்க மாட்டேங்குது, தவறாய் நடக்கிறது, அதனால உங்களுக்கு கோபம் வருகிறது. அது அன்பின் நிமித்தமாய், அது ஒழுங்கா இருக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்பது நிமித்தமாய் உங்களுக்கு கோபம் வருது அல்லவா? அப்ப நியாயம் இல்லாமல் உண்டாகிறதான கோபத்தை குறித்து ஆண்டவர் இந்த இடத்துல பேசுகிறார். நியாயம் இல்லாம உன்னுடைய கோபத்துக்கு ஒரு நியாயம் இருக்க வேண்டும். ஒருவருடைய கோபத்தை இன்னொரு இடத்துல காண்பிக்க கூடாது. அப்படி காண்பித்திருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்க உணர்த்தப்பட்ட பொழுது அவங்கள்ட்ட கேட்கணும், சாரி, நான் ஏதோ ஒரு காரணத்தினால் நான் சொல்லிவிட்டேன், நான் டிஸ்டர்பா இருந்தேன், சொல்லணும், கொஞ்ச நேரம் புத்தி கெட்டவனா இருந்தேன், நானே எங்கேயோ காண்பிக்க வேண்டிய கோபத்தை நான் உன்னிடத்துல வந்து காண்பிச்சுட்டேன். எங்க காண்பிக்கணும் நமக்கு தெரியும்ல. அநேக நேரங்களில நம்ம இப்படி செய்வது உண்டு. ஆபீஸ்ல இருக்க கோபத்தை வீட்டுல வந்து மனைவி இடத்துல காண்பிப்பது உண்டு. அல்லது மனைவியானவள் வேலை செய்யறோம்னா டென்ஷன்ல பிள்ளைகளிடத்துல அதை காண்பி, அது நியாயம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், சின்ன பிள்ளை தானே அப்படி என்று சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். ஏன்? அது பலவீனமா இருக்குல்ல, அது உங்களை திரும்ப ஒண்ணும் சொல்லாது, அது உங்களை அடிக்காது. அதே மாதிரி மனைவியானவள் திரும்ப உங்கள்கிட்ட எதிர்த்து பேச போறது கிடையாது, அடிக்க போறது கிடையாது. ஆனால் அவளை நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள்? நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்றீங்க அப்படின்னு சொன்னா நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக நிற்க வேண்டும் என்பதாய் ஆண்டவர் சொல்லுகிறாரே. நீங்க அந்த கோபத்தை வேற யார், உங்களுடைய பலவானாய் காணப்படுகிற ஒரு இடத்துல உங்களால் அந்த கோபத்தை காண்பிக்க முடியாது. நீங்க யோசித்து பாருங்க. அப்ப பலவீனமாய் காணப்படுகிறதான இன்னொரு இடத்துல நியாயம் இல்லாமல் உங்களுடைய கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு அவுட்லெட் வேணும் அதற்காக. ஆனால் அதுல நியாயம் இருக்கிறதா இல்லையா? நியாயம் இல்லாது இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் உணர்த்தப்படுகிற வேளையில உங்களை தாழ்த்த வேண்டும் அவர்களுக்கு முன்பாக. உங்களை விட அவங்க சாதாரணமா இருப்பாங்க, அப்படிதானே? தாழ்த்தி தெரியாம சொல்லிட்டேன், நான் ஏதோ ஒரு மூட்ல சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துகிறவன் தான் ரட்சிப்படைகிறவன். அப்படி தன்னை தாழ்த்துகிறவன் தான் பிழைக்கிறவன். அப்படி தன்னை தாழ்த்துகிறவன் தான் ஆண்டவருக்குள்ளாய் வளருகிறவன், அவருக்கு முன்பாக கனம் பெற்றவனாய் காணப்படுறான். நீங்க ஒரு நினைக்கலாம், நான் கனவீனமாயிடுவனே, வெட்கம் உண்டாயிடுமே. அல்ல, உனக்கு ஆண்டவர் உணர்த்தி காண்பிக்கிற காரியம் நியாயம் இல்லாதபடிக்கு நீ அப்படி செய்வாய் என்று சொன்னால் கோபித்துக் கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். ஒருவேளை சகோதரனை குறித்தானே இங்க பேசியிருக்காரு. சகோதரன் என்பது பொதுவான வார்த்தை. அப்ப சகோதரிக்கு விரோதமா பேசிடலாமா? கணவனுக்கு விரோதமாய், மனைவிக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், சிநேகிதனுக்கு விரோதமாக பேசிவிட முடியுமா? இல்லை. சகோதரன் என்பது அங்க ஆண்டவர் பொதுவாய் சொல்லி இருக்கிற ஒரு காரியம். நியாயம் இல்லாமல் உன்னுடைய கோபம் காணப்படும் என்று சொன்னால் நீ கணக்கு கொடுக்க வேண்டும், உணர்த்தப்படுவாய் என்று சொன்னால் மனம் திரும்பி அவரிடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிச்சிரு. ஆண்டவர்கிட்ட மாத்திரம் கிடையாது, அவர் உங்கள் அருகில் இருந்தா மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பதான் நீங்கள் உங்களை தாழ்த்துகிறீர்கள், தாழ்த்துவதற்கு தயாராய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அது அர்த்தமாய் காணப்படுகிறது அல்லவா? அடுத்து ஆண்டவர் சொல்றார், தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாயிருப்பான். யோசித்து பாருங்க, ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாய் கொண்டு போகப்படுகிறான் என்று சொன்னால் அங்க நியாயம் விசாரிக்கப்பட்டு அவன் நிரபராதி என்று அனுப்பப்படுவான். இல்லை என்று சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்? குற்றவாளி என்று தீர்க்கப்படுவான். அதான் ஆலோசனை சங்கம். யோசித்து பாருங்க, ஒரு ஜட்ஜினால தீர்க்க முடியாத காரியத்தை பெஞ்ச் அப்படின்னு சொல்ல அஞ்சு ஜட்ஜி இல்லைன்னா ஏழு ஜட்ஜி உட்கார்ந்து பெஞ்ச் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அதை வைப்பார்கள். எதற்காக? அது ஒரு சங்கமாக, ஆலோசனை சங்கமாய் வைத்து ஒரு ஒருவரால தீர்க்கப்பட முடியவில்லை என்று சொல்லி இப்படி வைக்கிறது உண்டு. எங்க இந்த பூலோகத்துல. ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக ஏதுவாய் இருப்பான் வீணன் என்று சொல்லுகிறவன். ஏன் தன்னுடைய சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் அப்படின்னு சொன்னா நீ வேஸ்ட் அப்படின்னு சொல்றது. ஏன் என்று சொன்னால் இவன் தன்னை குறித்து அதிகமாக நினைத்துக் கொண்டிருப்பான், தன்னுடைய விசுவாசம் பெரிது நினைத்துக் கொண்டிருப்பான், தன்னுடைய வரங்கள் பெரிதென்று நினைத்துக் கொண்டிருப்பான். மற்றவனை பார்த்து பாத்தீங்கன்னா கனவீனமாய் நினைக்கிறது. கூட இருக்கிறதான சகோதரனை கனவீனமாய் நினைப்பாய் என்று சொன்னால், அப்படி ஒரு வார்த்தையை நீ வேணா, நீ வீணன், வேஸ்ட், நீ வீணன்னு சொல்ல மாட்டீங்க, வேஸ்ட்னு சொல்லுவீங்க. தவறு. அதை சொல்லுகிறதற்கான அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரவில்லை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறதான அந்த ஞானம் வித்தியாசமானதா இருக்கும். அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க தாலந்துகள் வித்தியாசமா இருக்கும். அவங்க செய்யற வேலை எல்லாம் உங்களால் செய்ய முடியாது, அது தெரியுமா உங்களுக்கு? அப்ப அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களை வைத்தே நீங்கள் அவர்களை அளந்து கொண்டு அவர்களை வீணன் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டியது இருக்கும். அதாவது இந்த சனகரிப் சங்கம் என்று சொல்வார்களே, அதே போல ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கிறீர்கள். பிள்ளைகள் காணப்படுவாங்க. ஒரு பிள்ளை வந்து பார்த்தா நல்லா படிக்கிறதா இருக்கும், ஒரு பிள்ளை படிக்கிறதெல்லாம் அப்படியே ஞாபகத்துல வைக்கும், ஒரு பிள்ளை நல்லா அழகா என்ன பண்ணும், டிராயிங் போடும், இன்னொரு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா நல்லா மெற்ற தாளந்துகள் உள்ளதா இருக்கும் விளையாட்டுல, ஒண்ணு மியூசிக்ல எப்படி இருக்கும். ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளையை பார்த்து என்ன பண்ணக்கூடாது, நீ வீண, நீ வேஸ்ட், நீ அப்படி சொல்லக்கூடாது. ஆண்டவர் அந்தந்த பிள்ளைகளுக்குமான தாளந்துகளை ஆண்டவர் கொடுத்திருப்பார். அந்த மாதிரி வரைய முடியாது உன்னால, ஆனா நீ படிக்கிறதெல்லாம் அப்படியே உனக்கு ஞாபகம் இருக்கும், நீ பெருமை பாராட்டக்கூடாது. அதே போல உன்னால இருக்க முடியல இல்லையா? விளையாட்டுல ஒரு பிள்ளை நல்லா இருக்கும், மியூசிக்ல ஒரு பிள்ளை நல்லா இருக்கும், ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளையை பார்த்து என்ன பண்ணக்கூடாது, கனவீனப்படுத்த கூடாது, வீணன் என்று சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். ஓ, அதுக்கு ஒரு தாளந்த ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அதுவும் ஆண்டவருடைய படைப்பாய் காணப்படுகிறது சொல்லி அப்ரிஷியேட் பண்ண இந்த வயதுல நம்ம கற்றுக்கொண்டாதான் நமக்கு ஐம்பது அறுபது வயசு ஆகும் பொழுதும் பாத்தீங்கன்னா அந்த எண்ணம் வராது. கூட இருக்க சகோதரனை பார்த்து வீணன் என்று சொல்ல மாட்டோம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு எதுவாயிருப்பானாம். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு எதுவா. எப்படி கொண்டு போறார் பாருங்க ஆண்டவர். ஒன்று நியாய சங்கத்துக்கு முன்பாக, நியாயம் இல்லாம கோபித்துக் கொண்டா நியாய சங்கத்துக்கு முன்பாக. வீணனே என்று சொல்லுகிறவன் அவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு எதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் பாருங்க, ஒரு நமக்கு புரியவே புரியல அப்படின்னு சொன்னா அவனுடைய லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க இறங்கி போய் பார்க்க வேண்டும். உங்களுடைய லெவல்ல வச்சே நீங்க பாக்குறது, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை வச்சே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களை அளக்கிறதான காரியம். தவறான ஸ்கேல் வச்சிருக்கிறீங்க.
நீங்க உங்களை அளக்கிறதுக்கு ஆண்டவராகிய இயேசு Christ வோடு கூட நீங்கள் வைத்து நீங்கள் உங்களை அளந்து கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க இருக்கிற நிலைமை உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாதபடிக்கு நம்ம மற்றவர்களை பார்க்கும் பொழுது எளிதாக அவர்களை துச்சமாக அலட்சியமாய் பேசுகிறதான பேச்சுக்கள் நம்முடைய வாயில் வந்து எளிதாக அது வர முடியும். அது தவறான காரியம். கடைசியில் ஆண்டவர் எப்படி கொண்டு போய் முடிக்கிறாரு? எரி நரகத்துக்கு ஏதுவா. ஏன் தெரியுமா? இப்படி எல்லாம் பேசுகிறவன் ரட்சிக்கப்படணும்னு ஆண்டவர் சொல்றார். மனம் திரும்பணும். அவன் சரியாக ஆண்டவரை அவன் அறியாதவனாக தன்னை ஒப்பு கொடுக்காதவனாய் காணப்படுகிறபடினால்தான் இப்படிப்பட்டதான காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில வருது, அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதா ஆண்டவர் பேசுகிறார். முன்னாடி சொன்னதை போல சகோதரன் என்று சொல்லும் பொழுது அது பொதுவான ஒரு வார்த்தையாக அந்த இடத்துல ஆண்டவர் வைக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனைவியை குறித்ததான புருஷனுடைய எண்ணம் சாட்சி எப்படியாய் காணப்படுகிறது? ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்பது இப்படி வாசிக்கிறோம். சண்டைக்காரியோடைய ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பது நலம். சண்டைக்காரியோட ஒரு வீட்டுல வந்து குடியிருக்க முடியாதான், அதுக்கு பதிலா வீட்டுல ஒரு மூலையில அப்படியே அமைதியா ஒதுங்கி இருக்கிறது பெட்டர் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. மனைவியை குறித்து புருஷனுடைய எண்ணம் எப்படி இருக்கக்கூடாது. மனைவி எப்படியாய் நடந்து கொள்ளணும்? கணவன் வீட்டுக்கு வருவதற்கு அவன் சந்தோஷத்தோட வர வேண்டும், பேசுவதற்கு சந்தோஷமாய் பேசணும். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை கூட இழந்தவனாய் ஒரு புருஷன் காணப்படுகிறான். எப்ப தெரியுமா? சண்டைக்காரியா இருப்பா மனைவி, சண்டைக்காரியா இருப்பாள் என்று சொன்னால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, சண்டைக்காரியோடு ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கலாம். வீட்டின் மேல ஒரு மூலையில தங்கறதுக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும், அப்படி வந்தாலே நான் ஒதுங்கிக்கிறேன் என்று சொல்லி காணப்படுகிற புருஷனை போல ஒருவன் காணப்படுகிறான்னு சொன்னா மனைவிட்ட பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நீதிமொழிகள்ல இருபத்தி ஒன்னு பத்தொன்பது சொல்லுகிறது, சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடனே குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்திலே குடியிருப்பது நலம். முன்னாடி அது சண்டைக்காரியுடைய அப்படி பார்த்தோம். இங்க சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயா காணப்படுவாள்னு சொன்னா வீட்டுல மூலையில கூட குடியிருக்க முடியாது. எங்க போயிடணும்? வனாந்திரத்துல இருந்தாலும் ஐயோ என்னை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வனாந்திரத்துல போய் குடியிருப்பது நலம் என்பதான ஒரு சாட்சியும் ஒரு எண்ணமும் புருஷனுடைய இருதயத்துல வந்துடக்கூடாது. அப்ப மனைவியை குறித்ததான புருஷனுடைய எண்ணமும் சாட்சியும் எப்படி இருக்கும் என்று சொன்னால் எப்படியாய் நடந்து கொள்ளுகிறாள் என்று சொல்லி நீங்க புரிந்து கொள்ளுங்க. அதே போலவே புருஷனை குறித்ததான மனைவியினுடைய சாட்சி கூட இப்படி இருக்கக்கூடாது. உதாரணமாய் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்துல இப்படி வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து. அபிகாயில் என்கிறதான ஒரு ஸ்திரீ தன்னுடைய புருஷனை குறித்து சொன்ன காரியம், என்ன ஆண்டவனாகிய நீர் நாபால் என்னும் இந்த பேலியாளின் மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ண வேண்டாம், அவன் பெயர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கு. யாரை குறித்து தெரியுமா சொல்றா? அவளுடைய புருஷனை குறித்து பேசிட்டு இருக்கா அவ.
இவள் வந்து மோசமானவ, உடனே புருஷனை குறித்து இப்படி பேசுற மோசமானவ நினைக்காதீங்க. அவளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் ஞானம் உள்ளதான ஸ்திரீ, கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறதான ஸ்திரீ அவள். அதற்கு பின்பு அவள் தாவீதினுடைய மனைவியானாள். அவள் சொல்லுகிற சாட்சியை பாருங்க நாபாலை குறித்து. நாபால் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், அநேகர் அவனுக்கு கீழாக இருந்து வேலை செய்கிறார்கள். இஸ்ரவேலர்கள் மத்தியிலே காணப்படுகிற ஒரு இஸ்ரவேலன் அவன். அவனை குறித்து அவளுடைய அவனுடைய மனைவியினுடைய சாட்சி. அவன் இந்த பேலியாளினுடைய மனுஷன் சொல்றா, பேலியாளுடைய மனுஷன் பேய் பிடிச்சவன் இவன். பேலியாளுடைய மனுஷனா பேய் பிடிச்சவன், பேயினால நடத்தப்படுகிறவன் என்பதான அர்த்தம். பிசாசினால நடத்தப்படுகிறவன், அந்த இன்ஃபுளுயன்ஸ்ல காணப்படுகிறவன் என்பதாய் அவர் சொல்றார். ஒரு பொருட்டாக எடுக்க வேண்டாம். அவன் பெயர் எப்படியோ அவன் அப்படியே இருக்கிறான். அவன் பெயர் நாபால், அவனுக்கு பைத்தியமும் இருக்கிறது. உம்முடைய அடியாளாகிய நானோ என் ஆண்டவன் அனுப்பின வாலிபரை காணவில்லை என்று சொல்கிறாள். அவள் அந்த நேரத்தில் அப்படி பேசவில்லை என்று சொன்னாள். இப்படி இந்த காரியத்தை சொல்ல வேண்டும் சொன்னா முழுவதுமா அந்த வீடே அழிக்கப்பட்டு இருக்கும் ஆக்சுவலா. அப்ப பாருங்க, யோசித்து பாருங்க, ஒரு புருஷனை குறித்து ஒரு மனைவியினுடைய சாட்சி இப்படி இருக்கக்கூடாது. காரணம் என்ன? அவன் அப்படிப்பட்டவனாய் இருக்கிறான். பேலியாளுடைய மனுஷன் என்னுடைய புருஷன் என்று சொல்லி ஒரு மனைவி வாயாலையும் சொல்லக்கூடாது, இருதயத்திலே நினைக்க கூடாது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அப்படி உங்களுடைய மனைவியை நீங்கள் நடத்துவீர்கள் என்று சொன்னால் அவள் அப்படிதான் நினைப்பாள், அப்படிதான் சொல்லுவா. என்ன வார்த்தையை பேசுறோம், மனைவியை எப்படி நடத்துறோம் என்கிறதை நீங்கள் அறியாதிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சகோதரனை வீணன் என்றும் அவனுக்கு விரோதமாக பேசுகிறவரான மனுஷனை போல மனைவிக்கு விரோதமாய் பேசுகிற, புருஷனுக்கு விரோதமாய் பேசுகிற, வீக்கா இருக்கிறதான பலவீனமாய் இருக்கிற சின்ன பிள்ளையாகி உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நீ பேசுகிறாய், இடரலை போடுகிறாய் என்று சொல்லி அர்த்தம் அல்லவா? ஆண்டவர் அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால சொல்லுகிறார், குற்றமில்லாதவர்களை நீ குற்றப்படுத்தக்கூடாது. குற்றம் செய்திருந்தால் நீ அவர்களை பார்த்து சொல்லலாம், குற்றம் செய்திருந்தால் நீ அவர்களை கடிந்து கொள்ளலாம். அது உன்னுடைய அன்பின் நிமித்தமாய் வருகிறதான ஒரு காரியம். கடிந்து கொள்ளுதலும் கோபப்படுதலும் கூட அன்பின் நிமித்தமாய் வரும் என்று சொன்னால், அவர்களை திருப்புவதற்கு ஏதுவாக அது இருக்கும் என்று சொன்னால் அதுல அர்த்தம் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நியாயமற்ற கோபமும் வார்த்தைகளும் மிகவும் தவறானது.